அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். அதாவது இந்த உலகத்தில் நோய் இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. சொல்லப்போனால் நோயினால் ரொம்ப கஷ்டப்படுறவங்கள நம்ம பார்த்துருப்போம். கண்டிப்பாக அவங்களுக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயுமே பாருங்கள், நிறைய பேர் எனக்கு அந்த நோய் இருக்குது, இந்த நோய் இருக்குது, துவா செய்யுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்கள கண்டிப்பாக ஞாபகம் வச்சு அவங்களுடைய துவாக்கள் அவங்கள இணைச்சிக்கோங்க. அல்லாஹு தாலா நம்மளுக்கும் அதே மாதிரியே அவங்க சரியாயிரணும், அவங்களுக்கு பரக்கத் செய்டா அல்லா அப்படின்னு நம்ம கேட்கும்போது ஒரு வானவர் நின்று நமக்கும் அந்த மாதிரியே கேட்குறாங்க. பிறருக்கு நல்லதை நாடுவோம், அல்லாஹும் நம்மளுக்கு நல்லதை நாடுவான் இன்ஷா அல்லாஹ். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அழகான ஒரு இஸ்மை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அல் ஹையூ, நித்திய ஜீவனே. இந்த ஒரு இஸ்ம, அதாவது அல்லாஹுடைய தொண்ணூற்றி ஒம்பது திருநாமங்கள்லையுமே நிறைய தனித்தனி சிறப்புகள் அல்லாஹு தாலா கொடுத்துருக்கான். அதாவது வருமானத்திற்காக, பரக்கத்திற்காக, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ந தனித்தனி இஸ்மா அல்லாஹு தாலா வந்து நம்மளுக்கு ஒவ்வொன்றுலையும் தனித்தனி சிறப்பு இருக்குது மாஷா அல்லாஹ். அந்த வகையில் அல் ஹையூ நித்திய ஜீவனே, இந்த ஒரு இஸ்மை நம்ம டெய்லி ஓதி மக்ரிப்க்கு பின்னாடி எழுபது முறை டெய்லி ஓதணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நீண்ட ஆயுளை வந்து அல்லாஹு தாலா கொடுப்பான். மேலும் வந்துட்டு இந்த நோய் நோய் நோயின்னு சொல்லிட்டு ரொம்ப அவதிப்படுவாங்க தெரியுமா, அவங்க வந்துட்டு மூவாயிரம் முறை மக்ரிபுக்கு பின்னாடி தினமும் அல் ஹையூ நித்திய ஜீவனே அப்படின்னு பொருளை உணர்ந்து அல்லாஹுட்ட வந்து இந்த இஸ்மை ஓதி கேட்டோம் கேட்டாங்க அப்படின்னா அல்லாஹு தாலா கண்டிப்பாக அவங்களுடைய நோய்களை வந்து தீர்க்கக்கூடியவனாக இருக்கான். தயவு செஞ்சு புலம்பாதீங்க, கவலைப்படாதீங்க, அல்லாஹ்கிட்ட வந்து வச்சிருங்க. அல்லாஹ் தானே உங்களுக்கு அந்த நோயை விட்டான், கண்டிப்பாக அவன் தேவையாக்கிடுவான் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு இஸ்மை வந்துட்டு தெளிவாக ஓதுங்க. அல் ஹையூ மிகவும் வந்துட்டு ரொம்ப அழகான ஒரு அற்புதங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திக்கர் இந்த அல் ஹையூ அப்படிங்கிற திக்கர். ஏன்னா நித்திய ஜீவனான அல்லாஹ்வை நம்ம அழைச்சிருக்கோம். அவனை ஒவ்வொரு இஸ்முக்களை கொண்டு அழைக்கும் போதும் அவன் தன்னோட அடியார்களுக்கு பதில் அளிக்காமல் இருக்கிறதே கிடையாது. கண்டிப்பாக பதில் அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த துஆ, இந்த இஸ்மை ஓதி துஆ கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் தருவான். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹு தாலா நம்ம அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் இம்மை மற்றும் மறுமையிலையும் அழகிய விதை தருவானாக. ஆமீன். வாஹித வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.